ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அவலில் ஒரு ஸ்னாக்ஸ் செய்வோம். அதுக்கு நான் ஒரு கிண்ணம் அவல் எடுத்திருக்கேன். அதை அடுப்பில் வெறும் கடாய் வச்சு அந்த கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா வறுத்துட்டோம்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ண எடுக்க கரெக்டாக இருக்கும். அதனால் நல்லா வறுத்துக்கிடுவோம். நல்லா வறுத்தாச்சு இந்த லெவலுக்கு. இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கால் கிண்ணம் தேங்காய் துருவல் அதையும் அந்த நெய்யிலே நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கியாச்சு. இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த அவலில் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் எந்த கிண்ணத்தில் அவல் எடுத்தோமோ அதே கிண்ணத்தில் முக்கால் கிண்ணம் வெல்லம் போடுறேன். ஒரு கிண்ணத்துக்கு முக்கால் கிண்ணம் வெல்லம் போட்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இது நல்லா வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரைஞ்சாலே போதும். நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போது மிக்சியில் அடித்து வச்சு அந்த அவலில் நம்ம உள்ளே போட்டுக்கலாம். தேங்காய் துருவலும் அதோடு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா ரெண்டு மூணு செகண்டு நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம்.
இப்போது அதே சூட்டோடு நம்ம என்ன சைஸ் தேவையோ நம்மளுக்கு அந்த சைஸ் மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் லட்டு மாதிரி பிடிச்சி வைக்கிறேன். உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அது மாதிரி நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மீதமுள்ள எல்லாத்தையும் நம்ம லட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். சூப்பராக இருக்கும்.